பங்கமார் மாயை தன்னில் பட்டுழல் மாந்தர்க்கெல்லாம் சங்கடம் தீர்க்கும் செய்தி சாற்றுவான் அருணை தன்னில். பொங்கிய ஆர்வத்தன்பர் புரிவுடன் வணங்கி போற்றும் துங்கனாய் நிற்கும் ராம சுரத்குமார் தாள்கள் போற்றி. விலையிலா மாணிக்கம் போல் விளங்கிய சுத்த ஆன்மா மலைவர நின்று முத்தி மாண்புறக் காண வேண்டும். அலைவுறல் நீக்கல் வேண்டும், அறிவினை ஆக்கல் வேண்டும், தொலைவரச் சொல்லும் ராம சுரத்குமார் மலர்த்தாள் போற்றி. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் எங்கள் நாயகன் ராமன் கண்ணன் நாதராம் யாவர் தாமும். மேய இங்கிவனாய் வந்தார் விளங்கிய அருணைதனில் தூயனாய் நிற்கும் ராம சுரத்குமார் பதங்கள் போற்றி. மேய இங்கிவனாய் வந்தார் விளங்கிய அருணைதனில் தூயனாய் நிற்கும் ராம சுரத்குமார் பதங்கள் போற்றி.